டேய், போய் உங்க ஜமீன்தார் கிட்ட சொல்லு, வேலை கொடுத்துருப்பா, வேலை கொடுத்து வேலை கூப்பிட்டா வேலை வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
என்ன? ஆ
வேணும்னா உங்க ஜமீன்தார் வந்து எங்க வீட்டு பாத்ரூம் கழுவ சொல்றேன்.
பாத்ரூமா?
ஆமாண்டா,
கை சோறு.
என்னங்க என் வீட்டுக்கே வந்துட்டீங்க?
ஆ, உங்க ஊர் தெரியாது, வேற ஊரா முட்டை கூட்டான போட்டா.
சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேனா?
ஏய், நீ வர்றதெல்லாம் நான் வந்துக்கிறேன்.
இந்த இனி ஆமா
வேலைக்கு போக வேண்டாம்.
வணக்கம்மா, நீங்களா யாரு?
நாங்களாம் வேலை வேலைக்கு பொண்ணுங்க.
ஓ ஓ சரி சரி. அம்மா, அணி தினமும் உங்க அம்மா வேலைக்கு வருவாங்க, இன்னைக்கு வேலைக்கு வரல, உங்களை கூட்டின்னு போலான்னு வந்துக்கிற வேலைக்கு.
இத பாருங்க, எங்க அம்மா வேலைக்கு வர மாட்டாங்க.
ஏன் ஏன் வர மாட்டாங்க?
இன்னைக்கு ஒரு நாள் எங்க அம்மாவுக்கு லீவ் கொடுங்க.
ஏய், லீவ்லாம் கேட்க கூடாது, வேலைக்கு வேணா வந்துட்டு போ. என்ன? ஆ, அதுக்கு
அண்ணா நான் விடு நான் விட உட்காரு நான் உட்காரு.
ஏய், லீவ்லாம் கேட்கவே கூடாதுன்ட்டு.
நான் ஒரு முட்டாளு, நல்லா படித்தவன் நாடு பேரு சொன்னாங்க. நான் ஒரு முட்டாளுங்க.
டேய், போய் உங்க ஜமீன்தார் கிட்ட சொல்லு, வேலை கொடுத்துருப்பா, வேலை கொடுத்து வேலை கூப்பிட்டா வேலை வேலைக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
என்ன? ஆ,
வேணும்னா உங்க ஜமீன்தார் வந்து எங்க வீட்டு பாத்ரூம் கழுவ சொல்றேன்.
பாத்ரூமா?
ஆமாண்டா,
கை சோறு.
ஆ
வீட்டு பாத்ரூம் சும்மா காய் வேணாம்டா, பெனாயில் போட்டு காய் சொல்ற, பெனாயில் வாயா.
வேணா சாய் சொல்றமா போமா நீ.
ஏய், பொருளுக்கு போன அர்ச்சனை.
ஆ
இனிமே எங்களை பார்த்தாலே உனக்கு பிரச்சனை.
ஓ
ஏய், பொண்ணுங்களை யாருமே மிஞ்ச முடியாது. எங்களை தேடி வந்த ரெப்ட் விட்டு.
ஏய், ஏடிஎம்ல எடுத்த பணம் எங்க கிட்ட மாட்டினா மாமால நீ போனோம்.
போச்சு போச்சு.
ஏய், என்ன லூசா என்னடா நீ? ஐயா, உங்க அம்மா என்ன போட்டு வச்சுக்கிற? என்ன அடிக்க மாட்டாங்க?
அடிக்க மாட்டாங்களா?
என்ன யாரு அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்குடா. என்ன அடிக்கிறோம் உங்க அம்மா சிலுக்கு.
மக தெலுங்குல
இந்த இடைவெளியிலே
சாப்பிட்டா பின்ன வயசு தாண்டா எரியும்.
விடே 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 பாரு பாப்பார்.
இப்படி அடிக்கூடாது, தூக்கி அடிக்கூடாது. அதான்
கேக்கல
கீழாட்றாங்க தக்க
ஒரு ஆச்சு எவ்வளவு சத்தம் வராது.
உரா உரா உரா. ஏய், எடுக்காதடா, போய் கிடக்காடா. ஏய், வாத்த அடிக்கிறாயா?
யார் பையன்?
ரைட்டு.
அண்ணா குடியார பையனா?
ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆ.
குடிக்கார பையன். ஏய், குடி குடி கடிக்கும், குடி பழக்கம் உணர்ந்து கடிக்கும்.
அத்த ஏன் பையில வாங்கி வச்சா?
குடிக்காத. யாரு?
ஏன் பையில வாங்கி வச்சா?
பாத்தியா பாத்தியா பாத்தியாடா?
பலான்னு.
பாத்தியா?
ஐயோ ஐயோ, அச்சி கிடக்குறாண்டியம்மா.
ஆயிரம் ரூபாய் அறுபதுக்கு நேரம் ஆச்சு.
ஆமாங்க,
வேலை வேலை கூட்டு வர சொன்னேன்,
இது வரைக்கும் ஆள் வரல.
வேலை வேலையை கூட்டா சொன்னீங்க. இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கு நான் போலாமா?
ஆ ஏண்டா போடா வேலைக்கார பையா.
ஏன் சிச்சின்னு அனுப்புகிறேன்? எனக்கு ஒரு சிச்சியம் இருக்கிறான், வருவாம்பா.
உனக்கு ஒரு செஞ்சுடா.
கூப்பிடுறா.
பிச்சைக்கார நாய ஊடு தந்துருந்தா ஊத்தி அவுத்து வாங்கிக்கிறியா? ஐயோ சிச்சா, என்னடா இது அனுபவம்?
குருநாதா என்ன அச்சிட்டாளுங்க குருநாதா, வச்சாளுங்க.
உன் மேலே கை வச்சாங்களா? யாரா கை வச்சது?
வேலையை குடும்பம்.
என்ன என்ன சிஷ்ய
யாரு?
ஓ
டேய் சீ,
ஏடா
என்னடா திருநாட்டில் வந்து வந்து
டீசல் கையில போய் ஏந்தி வந்துக்கிறான்.
வாங்கி ஊத்தல.
ஏய், யார் ஆச்சுது?
அந்த வேலையை போடுங்க.
யாரு வேலையாச்சா?
அவ கிடையாது, அவ அஞ்சு பொண்ணு வெளியூர்ல பச்சிட்டு வந்துக்கிறாங்க.
பட்டாளுங்களா
பச்சாங்களா?
ஆனவம்மா பேசுறாளுங்க. நான் மரியாதையா வேலைக்கு கூப்பிட்டேன்.
வேலை கூப்பிட்ட
வேலைக்கெல்லாம் வர முடியாது. ஒன்மா வந்து ஜமீன்தார் வந்து என் வீட்டு பாத்ரூம்க்கு சொல்ற பாத்ரூம்
பாத்ரூமா
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியா இருக்குறாது கம்யூனிட்டி. ஐயாவை தான் பாத்ரூம் கை சொன்னாங்களே, என் பேரை சொல்லிட்டானே.
உன் பேர சொன்னது அப்படின்னா செம்மடி இருந்துச்சு.
செம்மடியா?
ஆமா பின்ன என்ன பண்ணும்? ஏன் உங்களுக்கு தான் ரமேஷ் ரமேஷுக்கிறானே அந்தவாசி ரோடு ரமேஷ்
உன் கூட யாருக்கு கேட்டாங்களா? அடி வாங்கின பயத்துல வளர்ற நீ.
ஆ ஒண்ணு கிடையாது, வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா, போற வழியில ராமாபுரம் காடு.
ரமேஷ் சுத்தமான பாடு
யார் பாடு?
அவளுன்னு சொன்னாலும்.
நான் பாடு.
ஆமா எல்லாம் அதுதான் பாத்ரூம் மேல சும்மா கை வேணாம், பெனாலி ஊத்தி கை வேணுமா?
ஏன் வேணா
ஒன்னும் சொல்றாலும்
பெனாயில் ஊத்து கைவிடும்.
ஊத்துனா
உம்மால என்ன வச்சுட்டாளுங்க.
அவளுக்கு ஆச்சுட்டே ஊத்துறேன்டா. டேய்
ஏய், கேவலமா பேசுறா பையனுங்க.
குலதெய்வம் பொங்கல் வைக்கும்.
முதல்ல அங்க போய் பொங்கல் வைப்போம். வாடா.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளை கரம் கூப்பி வேண்டுகிறோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரடியே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதை உன்பதமி தஞ்சமென கொண்டு, நேரடியே நீ இருக்கும் கோவிலே வந்து நெஞ்சமதி உன்பதமி தஞ்சமென கொண்டு, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் இன்றி, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் இன்றி, கூடுதம்மா கூடுதம்மா எந்த கூட்டமெல்லாம் மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருத்தாம்பல் அணிந்து கொண்ட மனமும் மகிழ்தான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதான். திருத்தாம்பல் அணிந்து கொண்ட மனமும் மகிழ்தான், தீராத நோய்களை தீர்த்து வைக்குதான். கருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதான், கருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்று இன்ப தருவதா, தருவதா. மாரியம்மா உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் இயலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசி மிதிக்காது என்று பாடமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓடும் சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓடும் சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்ற எந்த வண்டி ஓடும்? துணை போலில் அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்ட கருடா சௌக்கியமா?
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலி. நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போலே.
வானம் போலே.
நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதாலே வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில்
உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம். கருடன் சொன்னது அது அர்த்தம் உள்ளது.
வாத்தா பி சுசிலா மைக் எடுத்துக்கணும்.
அதானே
வாத்தா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் வேணாவும்.
சொல்லலாமா?
அண்ணா கூட
எங்க அம்மாவை அடிக்காதீங்க.
கைய மடக்காத, கைய மடக்காத, கைய வைக்க கூடாது.
கையா வைக்கிற, ஏன் வைக்கிற, ஏன்
தொடக்கூடாது, தொடக்கூடாது, அச்சா தொடக்கூடாது.
ஆ
வாத்தா வேலைக்கு வாடி.
மூத்து மல்லாடி கேஸ் கிடையாது, மூத்து மல்லாடி கேஸா கிடையாது, உமால கேஸா கிடையாது. அஞ்சு அடி. ஏன்னா இப்ப கையில அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோ,
ஆ ஆ
ஆமா,
போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கையில அடிபட்டு எங்கப்பா அடிபட்டுச்சுன்னு காப்பா, கை காமிக்கலாம், காலை காமிக்கலாம், இதை காமிக்க முடியுமா?
கையில சின்ன ஆமா
அதுக்கு தான் உங்க அம்மா வச்சு அங்கே அப்படி.
வாழ்த்து.
ஏய் ஏன்
ஆமாங்க, நாங்க தான்
ஏன் சொன்ன?
ஆ
என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்குதான் வந்திருக்காங்க.
படிச்சாங்களா?
ஆமா, யாரு கேக்குறேன்?
யாரு கேட்டு படிச்சாங்க?
என்ன கேட்கறடி?
ஏன் உங்களுக்கு கேட்கணும்?
சம்பளம் கொடுக்கிற முதலாளி யாரு?
கஷ்டப்பட்டு நானியா வாங்கள
நானும் கஷ்டப்படுறேன்.
என்னடி வேலை செஞ்சு கேக்குற?
உருபாடுங்களா நீங்க?
என்ன வேலை செஞ்சு கேக்குற?
காலையில ஆறு மணிக்கு வந்து குனிறேன், சாயந்தரம் ஆறு மணி தான் என்ன நிமிடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், ஏன்டா அவ குனிரா?
ஏய், அவளுக்கு குனிர் தான் வேலை, எனக்கு நிக்கிற வேலை, மொத்த உனக்கு நக்கிற வேலை. ஏய், ஃப்ளோல வருதுடா இதெல்லாம். உங்களை அடிச்சு சாவ வச்சிருவான்.
வேலைக்கு வாடி சொன்னா வர முடியாதுன்னு அடிச்சு அடிச்சுக்கிற செய்ய மாட்டியே.
காலையில வந்து சாணி பானையா சாணி பானை
ஏய், உலகத்துல எந்த பொம்னாட்டி சாணி போடல தான் சாணி போடுறான்.
தெளிச்சு சாணி தெளிச்சு பெரிய வாங்கி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் தொட்டி பத்தியா?
என்னடி?
ஆயிரம் குடம் பிடிக்குது.
பிச்சைக்கார நாய, அடி பிச்சைக்கார நாய, உன் வீட்டு தொட்டி நச்சாடி ரெண்டு குடம் ஊத்துறா ரொம்பத்துக்கு.
அவ்வளவு தண்ணி
அதானே
ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
மம்மி
என்னம்மா
அந்த மாதிரி இருக்கிறா பாருப்பா.
ஆளை பார்த்தா அமீர் அடிக்கிறா அவன் மம்மியா.
மம்மி யாரு மம்மி அவங்க?
இப்ப தம்மா ஜமீன்தாரு ஏமா இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு
ஏமா வந்திருக்கிறாரு? என்ன வயசு இந்த வயசுல வேலை கூப்பிடுறான்ற?
ஜமீன்ல போட்ட வேலை அப்படியே இருக்குது, ஏன் வேணாம் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு இங்கே வந்துட்டாரு மாமா.
ஓ ஜமீன் வேலையா?
ஆமாம்மா,
நீ மட்டும் வேலை கூப்பிடுறான்னு நாங்க என்னமா நினைச்சிட்டோமா?
என் பேர் எடுத்துருவேன், என் பேர் எடுத்துருவேன்.
அம்மா எங்க பாருங்கம்மா.
அம்மா இனிமே வேலைக்கு போக தேவையில்லம்மா. நீ
ஆமாம்மா.
ஏண்டி எப்படி நீ பழக்கிறதே?
நான் போறேம்மா,
நாலு பேர் மனுஷனா பழக்கணும் மடி.
நான் போறேம்மா வேலைக்கு,
இறங்கு நிலைச்சுக்கோ.
ஓ நாங்க எங்கன்னா கம்பெனி ஷூ கம்பெனிக்காவது வேலைக்கு போறோம், நீ போகாது எங்க?
நான் போறேம்மா.
இத பாருமா, இந்த உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் உன்னை வெயில் அனுப்ப மாட்டேன்.
ஐயோ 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 ஐயாதம்மா. ஏண்டி ஜமீன்தார் வந்திருக்கிறாரா?
வாடி. ஐயோ வணக்கம்.
வணக்கங்க வணக்கங்க.
டைம் இல்லடி. ஏய் டைம் இல்லடி, டைம் இல்ல.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஏய் டைம் இல்லடி,
வணக்கம் வணக்கங்க.
டைம் கிடையாது.
ஏய் என்ன ஒரு ஆபீஸ்ல கையெழுத்து பாரு உனக்கு.
ஆபீஸ்ல கையெழுத்து போடுற கீக்கிற அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. டைம் இல்லைன்னா விட்டுடணும்.
என்ன பண்ணுவ?
யாரா கூட பேசுறாங்க பார்த்தா அஞ்சு பேரும் கருப்பு வச்சிருவேன். உன்
வாடா.
ஆடு தனியா இருக்கும் போது அடிச்ச போறாங்க.
நீ பிடிக்கல, நான் புடிச்சினா வேற மாதிரி ஆகும். சரியா?
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அடிக்க வராது அந்த மாதிரி அந்த மாதிரி சீனு. ஏய், இந்த பேசுறியா? இந்த பேச்சு அந்த மாதிரி ஓட்டாத.
என்ன பாரு, என்கிட்ட என்கிட்ட அதிகம் வச்சுக்காத.
உதப்பட்ட நாயா.
பொம்பளை பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
டேய், எனக்கு தெரியும் மேல மேல இருந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளை எனக்கு தெரியும். ஓடியா போடா தேவடியா.
இரு இரு இவர் யார் ஜமீன்தாரு?
அதுதான் நான் முதல்ல சொன்னேன், மொத்த சட்டி உள்ள போட்டா உள்ள போட்டா யார் ஜமீன்தாரி வேற அச்சி மாறடா.
நான் சட்டி போட்டா உனக்கு பிரச்சனை.
அப்படியா போய் ஊரு ஊருக்கு மான போதுற உன்னால.
ஏய், நான் தானே ஜமீன்தாரு.
எதுக்கு வந்து அடிக்கிறீங்க?
யாரு நீ?
நானே ராத்திரி அம்மா பள்ளி
என்னடி சிரிக்கிறீங்க?
காமெடி பிசாமா சிரிச்சு
ஏய், பாரு, ஜன்னல் பாலாந்தாலே கொஞ்சம் மேலடி.
ஆ
இவங்கிற சர் சர்க்கஸ்ல வித்து காட்டுற மாதிரி இருக்கும்.
வந்துகிறாரு.
நான் இப்படி அடிச்சுக்கினேன், இப்படி ஆடி காட்டுறேன். சர்க்குஸ் தானே காட்டினா, பித்தல் தானே காட்டினா, இன்னும் கொஞ்ச நேரத்துல காட்டு.
இங்க பாரியா. ஆமா, எதுக்கு வந்து அடிக்கிறீங்க? இப்ப
ஏய், உங்க வேலை கூப்பிட்ட வர
யாருக்கு வர விடுதா?
வர முடியாதியா?
மாட்டேங்கா.
அரே முடியாதா?
முடியாது.
சட்டம் பேச தகுமா? சட்டம் பேச தகுமாம்? ஆடுகிறேன்.
என்ன என்ன என்னமா பாடுற மாதிரி இருக்குது.
வேதனையால்
என்ன பண்ணாங்க வேணான்றா? யாரு கூப்பிட்டா சொல்லமா சொல்லமா சொல்லமா?
இல்லை பேசலாம்.
மத்த எங்க புடிக்கிறவா?
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
தூக்கு தர தூக்கு தர தூக்கு தர பொறுமாடா.
யார் கூடுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான். நான். இடம் பார்க்கிறாய் கோவிந்தா, இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான். நான்.
கம்யூனிட்டி குளிக்கிறானா என்னன்னு தெரியலப்பா. தனியா எலி சத்த நாத்த அடிக்குதுப்பா.
ஓ, யாரு நீங்களா? நீங்களா யாரு? ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
நேரம் வரைக்கும் பொம்னாட்டி அடிச்சுக்கிறேன், நின்று வேடிக்கை பார்த்துட்டு நேத்து கேக்குறான்பா.
ஏன் தெரியுமா வேடிக்கை பார்த்தேன்?
ஆ
இந்த ஊருக்கு நானும் புது ஆளுப்பா.
புது ரகமா?
ஆமா, அதனால தான் நான் வேடிக்கை பார்த்தேன்.
ஆ ஐயா யார் தெரியுமா?
நீங்கெல்லாம் யாரு? ஏன் பெண்களை அடிக்கிறீங்க?
ஏய், இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார் ஐயா தான்.
இவர்தானா?
எங்களை கேக்குற நீ யாரு, உன் பேரு என்ன?
நானு வேலாய்க்கு அண்ணன் மகன்.
ஆ அண்ணன்
என் பேரு ராஜா.
ராஜாவா?
ஆமாம்பா.
ராஜா அப்படி கொஞ்சம் திரும்பி நில்லுமா.
ஏப்பா?
எந்த நாட்டுக்கு எந்த நாட்டுக்கு ராஜா நீ?
ஏய், நான் இப்ப என்ன தவறு பண்ண என்னையா அடிக்கிறீங்க?
ஏய், நாங்க சும்மா இருந்தாலே சும்மா இருந்தாலே அடிப்புடா, சும்மா இருந்தாலே கூப்பிட்டு அடிப்போம்.
சும்மா தவ
என்னடா
சும்மா எடுப்பீங்களா?
என்னது?
என்ன ஜமீன்தாரா?
ஏய் வேலைக்கு வேணாம்னா வரணும், ஏன் கேள்வி கேட்டுக்கிறீங்க?
வேலைக்கா?
ஏய் வேலைக்காரன் நாய என்னடா வேலைக்கு வரலாம் வாத்தா குடும்பம் இருக்க முடியாது, கூட்டம் கொளுத்திடுவான்.
டேய், இனிமே வேலைக்கெல்லாம் வர முடியாது, வர முடியாது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, டேய் உயிரே போனாலும் பரவாயில்ல, இனிமே வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஏய் குடும்பங்கிறது எங்க இடம்டா? அதான் வேலைக்கார பிச்சைக்கார நாய. வேலைக்கு வேலைக்கு வரணும்.
என்ன பண்ணுவீங்க?
வேலைக்கு வர முடியாதா?
ஆமா, டேய் நான் என்ன சொன்னேன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த உயிரே போனாலும் பரவாயில்ல, வேலைக்கெல்லாம் வர முடியாது.
குடும்பம் இருக்க முடியாது, உடம்புல உயிர் இருக்காது. ஞாபகம் வச்சுக்க. ஆ
உங்களுக்கு அடிமை நாங்க
அடிமை நாயுடு.
இனிமே அடிமை இருக்க முடியாது கிராமமே.
ஆ
வக்கீல் படிச்சுக்கிற பேசுங்க.
என்ன பேச சொல்ற?
என்ன சொல்ல போற?
யோ படிச்சிருக்கிறோம் நாங்க, வேலைக்கு பத்தி தெரியும். இதுல கொத்த அடிமை இருக்க மாட்டோம். என்ன அடிமை அடிமை பேசுற? அப்படியே விடுவேன். வேலைக்கு வர முடியாது.
அடுத்த வேலை சோத்துக்கு வழி இல்ல மாத்தா உனக்கு எவ்வளவு வீராப்புக்குதுன்னா ஆயிரம் பேருக்கு சம்பளம் கொடுக்குற ஐயாடி அடி
ஆ
ஆமா
புறம்போக்கு நாய
ஏண்டா
உயிரே போனாலும் வேலைக்கு
வர முடியாதுங்க.
நீ இது வரைக்கும் சொல்லுங்க.
ஆடா பேசாத மணி பாசு சொல்லுடா.
போங்கயா வேலைக்கு.
அடப்பாவி, வேலைக்கு வரவிட சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொண்டு விட்டேடா சண்டாளா. உங்கள் இருவருக்கு திருமணம் செய்து மனக்குளத்தில் பார்க்க வேண்டிய உங்களை இப்படி பிணைக்குளத்தில் பார்க்க வைத்து விட்டாயே ஆண்டவா. உன்னை பிரிந்த இந்த பாவி நான் எப்படி அம்மா உயிர் வாழ போகிறேன் அம்மா? ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன
ஓடக்கரை மண்ணெடுத்து உருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரித்ததென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன.
ஓடக்கர மண்ணெடுத்து ஊருவ செஞ்சு வச்சு ஓடையில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவி, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன. மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மானருந்து வாங்கி வச்சு ஊரார் கண்ணே உருட்டியது ஏ ராசாமி, ஊர்வினையால் துரத்தியது.
ஓடக்கரை மண்ணெடு பொருத்தம் பார்த்து வச்சு மாலை வாங்கி வந்து ஊரார் கண்ணி உருட்டியது ஏ ராசாவே ஊழ்வினையும்
மனப்பொருத்தம் பார்த்து வச்சு மாடரண்டு வாங்கி வச்சு ஊரார் கண்ணு உறுத்தியது ஏராசாமி ஊர்வினையால் துரத்தியது.
ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன்.
படுத்தா பல நனவு பாயில்லா கண்ணீரு.
படுத்தா பல நினைவு பாயில்லா கண்ணீரே.
படுத்தா பல நனவு பாயில்லா கண்ணீரு. ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? ஏ ராசாவே எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ஓடக்கரை மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சேன். உடையில தண்ணி வந்து முன்னே மட்டும் பிரித்ததென்ன ராசாவே, உன்னை மட்டும் பிரித்ததென்ன?
ரோஜா, இதற்கடி உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி உங்களை எப்படிலாம் வளர்த்தனடி. இந்த அம்மா விட்டு போவனுக்கு எப்படி மனசு வந்து ஏ ராசாத்தி? அட பாவி, வேலைக்கு வரும்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக என் பிள்ளைகளை கொன்று விட்டாயா சண்டாளா. இனிமேல் இந்த ஊர்ல வாழ்வே கூடாதுமா. இந்த ஊர் மக்களை கூட்டிக்கிட்டு இந்த ஊரை விட்டே நாங்க போய் விடுறோம்.